நாட்டு மாடு, மா மா எருமை,
ஓ ஐயா
கோழி,
கோழி
சாவு பெட்ட கோழி.
ஏய் கூட்டி போடுறோம்.
ஏய், கதை மிச்சமாக்குது போய் தான் நான் சொல்ல போதும் கதை.
கம்முனு ஏன்னா
நீ கம்முனியா?
நீ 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 இப்படியும் பேசுவ, அப்படியும் பேசுவ.
இரு இரு இரு, அது சொல்லிடுறேன் இரு.
சரி
சாப்பாடு இருண்ணா, சாப்பாடு போட்டா என்னென்ன வைக்கிறாங்க?
அது காமெடி மாதிரி பேசக்கூடாது, கம்முன்னு ரசிக்கணும்.
சோறு திம்பியா?
அதோட கம்முன்னு
எல்லாம் சாப்பிடணும், அப்பதான் உடம்புக்கு நல்லது. கிட்னி ஒன்னே இருந்தா மட்டும் மனுஷன் வாழ முடியாது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும், நகைச்சுவை இருக்கணும். அப்பதான் கொஞ்சம் வயசு பிள்ளைங்களும் கேட்பாங்க, கதை நீங்களும் கேட்பீங்க. விளம்பரம் என்னத்துக்கு போடுறாங்க?
ம்
சாமி லிங்கி சரக்கு மட்டும் போடக்கூடாது, லிங்கியும் கட்டணும், துண்டும் போடணும்.
சரி சரி சரி.
ம் நடந்தது தள்ளு, நடக்க போறத சொல்லணும்.
ஆ சரி.
தெய்வீக போல திருச்சபை, படித்தவர் பட்டம் பெற்றவர் வேத புராண நூல் இதிகாசங்கள் அறிந்தவர் அறியாதவர், தெரிந்தவர் தெரியாதவர் சூழ்ந்திருக்கக்கூடிய சபை இல்லையா?
ஆய்
ஒரு பூவுக்கு என்ன வச்சு கட்டினா அழகு?
பூவுக்கு காம்பு.
ஒரு கலர் கலரா பூ வச்சு கட்டினா அழகா இருக்கும்.
சரி.
தடத்துல ஒரு ரெண்டு பொண்ணு நடந்து போனா வச்சுக்க அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்.
அதை போல படித்தவர் பட்டம் பெற்றவர்
டேய் கம்முனிரா டேய், வீடியோ பிடிக்கண்டா.
சரி.
இந்த சபைக்கு முன்பதாக வந்திருக்கிறேன். இது மாபெரும் மக்கள் சபை, அன்று நாளைய தேவர் சபை.
ஆமாம். ஆ
டேய் டேய்
அப்படி இருக்கிற போது நான் யார் என்பது
போது தாங்கள் சொன்னால்
கம்முனிரா.
வா.
தெரியுமா?
நான் வந்ததோடனே முடிவு செய்து விட்டேன், இது நமக்கான இடம் அல்ல என்று.
ஆமா,
டேய்
அதனாலே அமைதியாக இருக்கிறேன்.
மந்தார மலர்கள் சூடி மங்கையர்கள் உடன்,
டேய் அவர் திட்டுறாரா?
மந்தார மலர்கள் சூடி மங்கையர்கள் உடன், மங்கையர்கள் உடன் தேவி இந்திராணி நான் வந்தேன்.
கம்முனிரா டேய்.
தேவி இந்திராணி
டேய் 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 கம்முனிரா டேய்.
சொல்லுமா.
தேவலோகத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய நபர் யாரு?
ஆமா, தேவேந்திர மகாராஜன்.
அன்னவருக்கு மனைவியாக வாய்த்தரக்கூடிய என்னுடைய பேர் தான் இந்திராணி அம்மையார்.
சரி. இந்திராணி அம்மையார்
இந்திராணி அம்மையார் என்று சொல்லிவிட்டேனே.
எப்பா கொஞ்சம் கம்மியா
சொன்னீங்களே. ஆமா
திக்கெட்டு திசை நான்கு, திசை நான்கு, கிண்டர், கிம்புருடர், சித்தி வித்யானந்தர், பாவலர், நாவலர், அஷ்டதிக்கு பாவலர்களுக்கெல்லாம் தலைவராக விளங்கக்கூடிய தேவ இந்திரன், தேவகோமான் என்று சொல்லியிருப்பாரே.
ஆமா, சரி. ஆமா, சரி. ஆமாங்க, சத்தியமா சொன்னேன்.
அன்னவருக்கு மனைவியாக விளங்கக்கூடிய இந்திராணி அம்மையார்.
ஆஹா, சரி.
நான் எப்படி பிறந்தேன், நான் எங்கே பிறந்தேன் சொல்லணும் இல்லையா?
நீ ஆஹா, சொல்லுமா சொல்லுமா.
பாரா உலகம், ஹால் என்றால் கடல்.
ஆ, கடல்.
அந்த பாருலகத்திலே நான் கடலிலே பிறந்தவள் இல்லையா?
ஆஹா, ஆமா, ஆமாங்க.
அப்படி கடலிலே பிறந்து யார் யார் பிறந்தோம்?
ஆஹா,
லட்சுமி ஒண்ணு, அகலிகை ரெண்டு, மண்டோதரி மூணு, தாரகை நாலு, இந்திராணி ஐந்து.
ஆமா. இரண்டு, மூணு, நாலு, ஐந்து.
ஐந்து பெண்மணிகளும் கடலிலே பிறந்து நான் யாரை மாலையிட்டிருக்கிறேன்?
பிறந்து யாரம்மா?
தேவ இந்திரனை நான்
நீயா
ஆஹா,
மாலையிட்டு
ஏய்
ஆ,
மங்கை கணவன் மனைவியாக
நேரா.
ஆமாங்க.
சதிபதியாக சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் லட்சுமி யாரை மணந்தார்கள்?
இருந்த போது யாரு
வைகுந்தத்தை ஆண்டு வரக்கூடிய ஆண்டவரை மணந்தார்.
மணந்தார்? ஆமா.
இரண்டாவது அகலிகை யாரை மணந்தார்?
யாரு?
கௌதம மகாரிஷியை மணந்தார். தாரகை ஒரு ரிஷியை மணந்தார்.
ஆஹா, ஆகட்டுமா. ஆமா.
அப்படி மணந்து சதிபதியாக சந்தோஷமாக இருந்தாலும் இன்று நாளையில் யார் அழைத்திருக்கிறாங்க?
ஆஹா, சரி. ஆஹா, யாரு?
நாகரிகம் மன்னவர் அழைத்திட்டார்.
இன்று நாளையில்
நாளையில்
என்னுடைய மன்னவர் அழைப்பதற்கு சென்று பார்க்க வேண்டுமானால் தாதி பெண் இருக்கிறார், அழைத்து வா, பிறகு பார்க்கலாம்.
மன்னவர் அழைப்பு விட்டிருக்கிறார். சரி,
இறந்த போதிலும் பணத்தை கொடுத்திருக்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க,
எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம்,
பள்ளம் இருந்தால் மேடு, மேடு இருந்தால் பள்ளம், இனிப்பு இருந்தால் கசப்பு, கசப்பு இருந்தால் இனிப்பு, இன்பம் துன்பம் மாறி மாறி வருவோம் வரும் வந்து எல்லாம் தாங்கி தாங்கினா மட்டும்தான் மனிதன் வாழ்க்கை நல்லா இருக்க முடியும் இல்லையா?
பள்ளம், கசப்பு, இனிப்பு வரும். ஆமாங்க, சரி, ஆமாங்க, ஆ
அதை போல பணத்தெல்லாம் கோத்திருக்கிறாங்க. கோத்தாலும் ஊரை காக்கும் உத்தண்ட மாறி, நாட்டை காக்கும் நல்ல முத்து மாறி, நாடெல்லாம் செழிந்து நல்ல மழை பொழிந்து இந்த நாட்டு மக்கள் எல்லாம் மனதிலே
மாறி மாறி,
ஏய் யாரா?
எதெல்லாம் நினைத்திருக்கிறார்களோ உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியிருந்து மாரியம்மன் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி அம்மாளை வேண்டிக் கொள்வோம்.
சாரி,
அவர்களால் கொடுக்கப்பட்ட படம் நாடகத்திற்காக சுபேஜெய்யம்.
செய்யும்.
பாரூர் கிராமத்தைச் சேர்ந்த முனியம்மா அவர்கள் அன்புக்கும் அறிவுக்கும் பண்புக்கும் பாசத்தை நேர்ந்த எங்க நாடகம் விட்டாலும் பாசத்துக்கு அடிமையாகி வந்து பணத்தை போக்குவாங்க இல்லையா?
ஆமாங்க,
அந்த அம்மா உள்ளத்திலும் இல்லத்திலும் புரிந்து மாரியம்மா துணையோடு புரிய வேண்டும் என்று சொல்லி அம்மாவை வேண்டிக் கொள்வோம். அவர்களால் கொடுக்கப்பட்ட படம் நாடகத்திற்காக சுபேஜெய்யம். அழைத்து வா, பிறகு பார்க்கலாம்.
ஆ வந்து
வருவாய் கமல கண்ணனே வருவாய்.
ஓ பின்னாண்டா அவனே
அந்த பின்னமனை மேல் புல முந்திரியே, பின்னமனை மேல் புல முந்திரியே, பூதகிப்பாய் இந்த கண்ணனே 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 என்னை யான் தருவாய்.
ஊசி வச்சிருக்கான் அந்த ஊசி
பூதகிப்பாய் இந்த கண்ணனே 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 என்னை யான் தருவாய்.
சாக்லேட் வாங்கியிருந்தேன். இல்லை, அப்பா
கண்ணனே.
அந்த குண்டை எடுத்து இப்படி வா. அந்த கோபியர் வீட்டில் தாய் பால் உண்டவா? கோபியர் வீட்டில் தாய் பால் உண்டவா? கோவிந்த கோபால கண்ணனே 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 என்னை ஆண்டருள்வாய் மணிவண்ணனே. ஐயா கோவிந்த கோபால கண்ணனே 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 என்னை ஆண்டருள்வாய். கோவிந்த கோபால கண்ணனே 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 என்னை ஆண்டருள்வாய் மணிவண்ணனே. ஐயா பாரத போர் சக்கரையா நடித்தானே.
இப்போ வீட்டில் பயிர் பண்ணாங்க.
அந்த பத்து மெட்டு பதினெட்டாம்
பயிர் பண்ணாங்க.
பத்து மெட்டு பதினெட்டாம் அந்த பஞ்சூரியன் தன்னை வடிக்கவே பஞ்சூரியன் தன்னை வடிக்கவே பாரத போர் கண்ணனே கண்ணனே என்னை ஆண்டருள்வாய்.
ஒன்றும் இல்லையா? என்ன கூட்டுற ஒன்றும் இல்லையா? இதுவும் பண்ணிட்டு
ஐயா பாரத போர் கண்ணனே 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 என்னை ஆண்டருள்வாய் மணிவண்ணனே.
தெரியுங்களா? அது இல்ல, அவர் பின்னாடி.
ஓ கோமாளி என்ன
ஓ
சொல்லுடி பணம்.
ஏய்
சொல்லுடியா
ஆமா.
பாப்பாளா பரவாயில்லையா?
ஆ, யாரா?
நான் உனக்கு ஒரு அம்மா மாதிரிடா.
அதுக்குதான் மம்மு காட்டுறேன்.
பால் குடின்றா.
ஆ,
என்னடா மம்பு காட்டுற?
அம்மா மாதிரி.
ஒரு பொம்பளைய பார்த்தா ஒரு ஆசையா பார்க்கணும், ஒரு அன்பா பார்க்கணும்.
ஆமா, ஆசையா பார்த்து பார்த்தா எனக்கு கண்ணு இந்த மாதிரி ஆனது.
ஆசையா பார்த்தா அரசு பண்ணிடுறாங்க.
ஆசையா பார்த்து பார்த்தா
கண்ணு இப்படி ஆகி போகுது.
கண்ணு ஆகி போச்சு.
டேய் கண்டி எடுத்து விட்றா சீக்கிரம் உள்ள.
ஓய், ஐயோ, முன்னே சொல்லக்கூடாதா?
டேய், அப்படி இல்லடா பையா, அந்த கதைக்குள்ள அந்த பாட்டை எடுத்து சொல்லுன்றது அந்த அம்மா.
வர எங்கடா வர? ஆ
ஆ
சொல்லட்டுமா?
ஆ
ஆ
கண்ணால மயக்கிறிய சின்ன கட்டையா, உன்னால சாஞ்சி புட்டே உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தா. ஒரு கண்ணால மயக்கிறிய செம கட்டையா,
என்ன கட்ட வேப்ப கட்டியா?
செம கட்டையா,
செம்ம கட்டையா
ஓ செம்ம கட்டையா.
உன்னால சாஞ்சி போட்டு வாழ மாட்டையா, இடிச்சிட்டு போறிய கூச்சரையில, அழகுல நீ தாண்டி வண்ண மயில, உனக்கும் எனக்கும் இருக்கு
சரி, கூற்று ரயிலா? ஓ நானா? எனக்கும்
இருக்கு பொருத்தம்.
பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே
ஏய் எங்கடா சேர்ந்தாலே?
ஒன்னா சேர்ந்தாக்க.
ஏமா அப்படி வாழ்க்கையில் ஒன்னா சேர்ந்தா
ஓ வாழ்க்கையில உன்னை பார்த்த உடனே, உன் நெஞ்சழக பார்த்த உடனே
ஆமா, என்னை பார்த்த உடனே, என் குஞ் நெஞ்சளவை பார்த்த உடனே
நெஞ்சளவை பார்த்துதான் அந்த அம்மாவுக்கு ஒண்ணு கிளம்பிக்கிறது.
என்னடா
ஆசை ஆசை
ஆ எடுத்து விட்டுட்டா மாமா.
ஆ உடுடி பாப்பா.
மாமானா பாப்பான்றது பரவாயில்லையா?
ஏ
நீ ஆம்பளையா இல்ல பொம்பளையாடா?
ஏ ஆம்பளை தான் கீழே. இப்பதான் இப்பதான் நான் ஒன்று ட்ரை பண்ணணும், அதுக்குள்ள
என் கும்பல் சரியில்லை.
மச்சான் மாமா எடுத்து விடுதா?
பாய் பாய் சொல்லுமா சொல்லுமா.
அப்படியா சொல்றேன். காட்டு ரோசா காட்டு ரோசா பசமுல்லைய காட்டு ரோசா காட்டு ரோசா போட்டு பத்தி புள்ளைய காட்டு ரோசா.
ஏடா அந்த புள்ள ஆடிச்சு இல்ல, இப்போ உனக்கு என்ன வந்தது மனசுல?
ஏண்டா நான் ஆடன்னா நான் ஆடன்னா இல்லையா?
ஆமா, எனங்க எனக்கு ஆடுமா
ஏன் உனக்கு ஆடவே இல்லை? எங்க
அவன் கவுரு போட்டு கேட்டான்.
எப்படி அடி பண்ண?
ஏடா அந்த அம்மா ஆடின மாதிரி ஆடு. ஆ எப்படி ஆடும்போது ஆடுற பர்தேஸ் ஸ்டைல் எல்லாம் அப்படியே தனியா பார்த்தாரு.
ஏ கம்முனு தாலி மகன் ரெண்டு பேரும் மொத்தமா ஆயிட்டா டைம் ஆகுமா?
ஆஹா
ஆம்பளை ஒரு டைம் ஆனா பொம்பளை ஒரு டைம் ஆட்டம்.
ஓ அப்படி சரி சரி சரி.
எனக்கு ஒரு வாசனை வந்துருச்சு.
என்னம்மா
உனக்கு என்னடா வந்து வந்து மேல மேல கைய வைக்க?
அம்மா
ஏண்டா என் கூலிய கழுவி கோயிலுக்கு எட்டு போறியா? கேட்டு போறோம் தெரிஞ்சுக்க.
என்னத்த கழுவி எட்டுன்னு போறான்?
அது நல்லா இருக்கும் குட்டி அது.
கழுவி எட்டுன்னு போறதா?
ஆமா ஆமா, அது குண்டாவுல
கேட்டு வாடா, கேட்க மாட்டேன்.
அதான் கேட்டியாடி அம்மா, என்னமோ கழுவி எடுத்துட்டு போய்.
அதுவும் அதை பிரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
கேட்டு கேட்டு சரி சரிம்மா.
கூலிங்க. ஆமா,
ஆ
இந்த பாட்டு உனக்கு பிடிக்குதா பிடிக்கலையா?
ஏ உனக்கு இருக்குது பிடிக்கல எனக்கு ஏன் பாட்டு.
ஆ
பிடிக்கவில்லை பிடிக்கவில்லை.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காதிலே, நான் எத்தனை நாளான காதிலே, நான் கண்ணு பொண்ணே, நானும் வாடாத ரோசா கண்ணே, நானும் வாடாத ரோசா கண்ணே. கைக்கு பச்சை குத்தி என் கணவரோட பேர் எழுதி, கைக்கு பச்சை குத்தி என் கணவரோட பேர் எழுதி, என் கணவர் சரியா இருந்தால் நானும் போவதில்லை, என் கணவர் சரியா இருந்தால் நானும். பரவாயில்லையா கொள்ளக்காரா?
அவன் பொம்மனா
பரவாயில்லையா?
என்ன
என்னமோ உள்ள விட்டு விட்டு நோடுறாங்க, பரவாயில்லையா?
பொம்மநாட்டிக்கு எகிரி அவன் லேடிஸ் அதிகமா ஆடினா அந்த பிரேக் மாதிரி அவன் கை வச்சுக்கிறது அப்ப அப்ப.
ஓ, உனக்கு ஆகிறது இல்ல பொம்பளைய பார்த்தா.
ஆஹா,
பொம்மனா பொம்மநாட்டிக்குன்னாவே எனக்கு கஷ்டம்.
அவன் ஆஃப் பண்ற இடம் அது.
ஏண்டா என்ன கஷ்டம் உனக்கு?
அது அப்படிதாம்மா. பொம்மநாட்டிக்கு ஓய்
உன்னை பெத்தவ யாரு?
கோயில கும்பாபிஷேகம் கோயில
உன்னை பெத்தவ
யார் பேத்தோம்?
கும்பாபிஷேகத்துக்கு கோமி பிடிச்சின்னு வர சொன்னாங்க. இவன் என்னடான்னா மாட்டான் நின்னு இருக்கிறான், கோமியே அடிக்கல.
என்ன வலிக்க போறான்?
கையை பிடிச்சி அரசு ஏசினுக்கிறான் மாட்டாரு. அதே பழக்கத்துல எந்த பொம்மை நாட்டி வந்தாலும் தேய்ச்சி பழக்கிக்கிறான்.
ஏ தேவடியம்மா, நீ தூங்கின்னு தானே.
நோண்ட நோண்ட பழக்கம் அதிகமா இருக்குது மோனக்கார.
எனக்கு பொம்மநாட்டிக்குன்னாவே எனக்கு ஆகிறது இல்லையே.
ஏன் ஆகிறது இல்ல?
அது என்னமோ பொம்மநாட்டிகளை பார்த்தாவே எனக்கு திரும்பிடுறது இல்லை.
ஒரு பொம்பளை தாண்டா நாட்டினுடைய குத்தி விளக்கு பையா.
குத்து விளக்கு, அந்த குத்து விளக்கு விளக்கு ஏத்துறது ஆம்பளைக்கு தான், எண்ணெய் ஊத்துறது.
பொம்பளைன்னா அவளை இலக்காரமா உனக்கு? பொம்பளைன்னா உனக்கு அவளை இலக்காரமா?
என்ன என்ன பிடிங்கிறது முன்னாடி பிடிங்க.
என்னது என்ன புடிங்கிருவியா? உன்னை பெத்தாலே அவ யாரு?
யாரு எனக்குன்னா தெரியும்? நான் கண்ணை மூடினு
கண்ண போயிட்டியா?
அவளும் ஒரு பெண் தான்,
கண்ணு மூடினு.
உன்னை பெத்தவ, உன் கூட பிறந்தவ, உங்க சினாயா?
அவளும் பெண் தான், அவளும் பெண் தான், அவளும் பெண் தான்.
நீ நீ ஆம்பளையா இல்ல அவன் ஆம்பளையா?
ஏய் ஆமா,
நீ ஆம்பளையா இல்ல அவன் ஆம்பளையா?
ஹலோ, அத ஆம்பியர் எத்தனை எத்தனைக்குது?
ஆ ஆம்பீரு
ஆம்பியர் எத்தனைக்குது? ஆம்பியர்
ஆம்பிள் பயிர் ஒண்ணுதாங்க இது.
ஒன்பதுக்கு
ஒன்று தான் இருக்குது.
ஆமா, ரெண்டுக்கு இது, மூணுக்கு இது.
ஆனா மைக் எத்தனைக்குது? மூணு கேது இல்லையா?
ஆ
அந்த மாதிரி ஆம்பிள் பயிர் ஒன்று, மைக்கு அப்படி அப்படி கேது.
நீ ஓனர், அவன் டிரைவரு.
ஆ
ஆமா,
ஏண்டா அப்படி இருந்து விட்டாலும் பின் வார்த்தைகள் போகட்டும்.
வை ஆஹா
இவ்வளவு நேரத்துக்கு வந்துக்கிறீரே, நான் எதுக்குடா வந்துப்பேன்?
ஆமாம். என்னம்மா எதனா கிராக்கியா?
எங்கடா கிராக்கி? பார்த்தா கிராக்கி மாதிரி தெரியுது அவனுக்கு.
ஓய் ஆ
பார்த்தா நான் பத்து பேர்கிட்ட போனாலே பத்தினு பேர் வாங்கிட்டு வந்தேன்.
கெஞ்சரா.
அதுக்குதான் இருக்கிற நீ சொல்றதுலே தெரியுது.
ஊரெல்லாம் போனாலே உத்தமின்னு பேர் வாங்கிட்டு வந்தேன்.
எத்தனை ஆத்து பக்கம் போனியோ, எத்தனை ஏரிக்கு போனியோ.
எதுக்கு துணி துவைக்கிறதுக்கா?
வேலைக்கு அம்மா போய் கொத்துறது, சனிக்கு எடுத்துன்னு மாறுறது.
வேலைக்கு தோட்ட கொத்துற வேலை.
ஆ எப்படி?
அப்படி இருந்து விட்டாலும் யாரம்மா, எந்த ஊரம்மா, பேர் என்னம்மா, திருமணம் ஆனதா ஆகவில்லையா, இல்ல ராணியா?
யாரு? ஓஹோ, பேரு பேரு ஆனதா ஆகலையா? இல்ல சூத்துக்கப்பா சாணியா?
இல்ல நான் கழுவி தானே வந்தேன்.
ராணியா மகாராணியா யார் நீங்க அப்படின்னு பொறுப்பா கேட்டது
ராணியா? மகாராணியா? ஆஹா,
ராணியா தோழியா?
அந்த
ராணியா தோழியா
நான் இதெல்லாம் கேட்டனே, நீ சொன்னியா?
கேட்டீங்களே.
கேட்டதுக்கு பதில் நீங்க சொன்னியான்னு கேட்டது, வேற ஒண்ணும் இல்ல.
சொன்னியா?
Right right.
அந்த அம்மா ஒரு
யார் என்று விளக்கம் இப்படியா சொல்றேன். மைக்கன் விழி அழகி மங்கை மேலா, மைக்கன் விழி அழகி மங்கை மேலா, மைக்கன் விழி அழகி மங்கை மேலா, மங்கை மேலா, இரவாதி வந்தே கொஞ்ச இரவாதி வந்தே, இரவாதி வந்தே கொஞ்ச இரவாதி வந்தே. ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல, ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போலே. அந்த வீரம்
என்னடா என்னடா இப்ப உனக்கு?
ஏய் பைப் கட்டேன் பொம்பளை வேணும் மாட்டேங்குது.
சரிம்மா. ஏய், அது நல்லா இருக்கு. சரிம்மா. வா வா.
மைக்கன் விழி அழகி மங்கை கரசின் மேலா,
மைக்கண் விழி அழகி மங்கை கரிசியின் மேல, அரசியின் மேல மேல.
அரிசியா மங்கை கரசின் மேலா என்று சொல்லக்கூடிய என் பேர் என்ன தெரியுமா?
சரி, உங்க பேரு சுந்தரம்.
சுந்தரம். சுந்தரம் தோழி.
கண்குட்டி.